காட்டணைகள் தூங்குவானா ரகுராமா.
அண்ணா கருணை ஊ வாடா ஹரிராமண்ணா வளர்த்தி காட்டடைகள் வாடி வாடோ ரெகிராமண்ணா.
ஐயோ அந்த நல்ல வனந்தனிலே ஹரிராமா, நான் போய் எப்படி சொல்லுவேனா ரகுராமா.
அண்ணா அந்த நல்ல வனத்தடியில ஹரிராமண்ணா நான் போய் என்னவாய்க்குள் தேகு வேணும் ரெகிராமண்ணா.
ஐயோ தாங்களுக்கு அறிவுரை ஹரிராமா, இங்கு உரைப்பாரோ எவருமில்லை ரகுராமா.
அண்ணா உங்களுக்கு தெரிதலை ஹரிராமண்ணா. அண்ணா உரைப்பார்வோரி வருண்டோ ரெகிராமண்ணா.
அண்ணா, அப்பேற்பட்ட வனந்தலில் தாய் சீதாவை விட்டு விட்டு வந்தால் நம்முடைய அயோத்திபுரியாகப்பட்டது அந்த ஆரோணிய வனமாக காட்சி அளிக்கும். அந்த ஆரோணிய வனமோ அந்த அயோத்திபுரியாக காட்சி அளிக்கும் அண்ணா, காட்சி அளிக்கும். வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா.
தம்பி மகளே, மீண்டும் மீண்டும் என் வார்த்தைக்கு எதிர் வார்த்தை கூறிக்கொண்டிருந்தால் இந்த அண்ணருக்கு கோபமாகும். அன்னார் கோபத்துக்கு ஆளாக வேண்டாம். உங்களை கடைசியாக எச்சரிக்கிறேன். சீதாவை கொண்டு போய் மரத்தில் விட்டு வர முடியுமா முடியாத சொல், சொல்லு.
அண்ணா, எத்தனை வார்த்தைகள் எடுத்து கூறினாலும் என் தாய் சீதாவை ஆரண்ய மனவனத்தில் விட்டு விட்டு வர வேண்டும் தம்பி என்று சொல்கிறீர்கள் அண்ணா.
சொல்லுங்கள்.
என் தாய் சீதாவை விட்டு விட்டுவதற்கு எம்மால் முடியாதண்ணா. ஆகினால் எனக்கு ஒரு முறை அண்ணா மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம மன்னிப்பு தாரும் அண்ணா.
மன்னிப்பு தாரு மன்னா ரகிராமர் மன்னிப்பு தாரு மன்னா.
அண்ணா மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம மன்னிப்பு தாரும் அண்ணா.
அண்ணா மன்னிப்பு தாரு மன்னா ரகிராமர் மன்னிப்பு தாரு மன்னா.
அண்ணா மன்னிப்பு தாரா விட்டாமலமும் மகளது போ.
மன்னிப்பு தர விட்டா மனமும் துணியாதிப்ப.
அண்ணா மன்னிப்பு தர விட்டாமலமும் மகளது போ.
மன்னிப்பு தர விட்டா மனமும் துணியாதிப்ப.
எண்ணி எண்ணி சீதாவை கானகத்தில் வீட மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம மன்னிப்பு தாரும் அண்ணா. அண்ணா மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம மன்னிப்பு தாரும் அண்ணா. அண்ணா, பெண் பாவம் பொல்லாதென்று சொல்வார்கள் அண்ணா. ஆகையினால் என் தாய் சீதாவை ஒருபோதும் அந்த தாண்டகனை வனம் ஆருணிய மனத்தில் விட்டு விட்டு வருவதற்கு இந்த பாவியை ஒரு முறை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
என்ன, சீதாவை கொண்டு போய் மரத்தில் விட்டு வர முடியாதா? சதிகாரனே, அப்படியானால் என் முகத்தில் விழிக்காதே, போய்விடு, போ, போய்விடுங்கள்.
என்ன ஆச்சரியம்! என் தம்பிமார் பரத சத்ருகன் இருவரும் என் மனைவி சீதாவை கொண்டு போய் அந்த ஆன்மீகமான வனத்திலே விட்டு வர முடியாது அண்ணா என்று கூறிவிட்டு எங்கள் பாட்டனார் தேசமாகிய கேகய நாட்டிற்கு ஓடோடி சென்று விட்டார்கள் சதிகார தம்பிமார்கள். இனி நான் என்ன செய்வேன்? ஆஹா, இருக்கிறான் ஒருவன், அவன் தான் என் தமிழ் அற்புடன். அன்னவன் தான் என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை கூறவே மாட்டான். ஏனென்றால் ஸ்ரீராமருக்கு வாய்த்த தம்பி லட்சுமணன் ஒருவனே என்று உலகமெல்லாம் புகழும் அளவிற்கு நாங்கள் இருவரும் இணையவரியமால் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்க தம்பி இருக்க தயங்குவது நானே. அழைக்கிறேன் இளையவனே. யாருக்கே என் தம்பி லட்சுமண பெருமளை அதிவிரைவாக அழைத்து வாருங்கள். அழைத்து ஆடி வாரும் இப்போது.
அப்படியாகட்டும்.